Praise the Lord. நான் உங்களுடைய அமுல்யா சுபாகர். உங்களை எல்லாருமே jesus temple ministries அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. நம்ம கர்த்தருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் தெரியுமாங்க? நம்ம வந்து ஆயிரக்கணக்கான பலிகள் அவருக்கு கொண்டு போய் கொடுக்கறதுனாலையோ தகன பலிகள் பண்ணுறதுனாலையோ அவருக்கு நம்ம போயிடுவோம் அப்படின்றது கிடையவே கிடையாதுங்க. கர்த்தருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? நம்ம அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது தான் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதாங்க. நீங்கள் எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் சரி, எவ்வளோ நம்ம என்ன தான் செஞ்சாலும் சரி, அது எதுவுமே சரி நடக்காது. ஆனால் கர்த்தருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எப்போ நடந்துக்கிறோமோ அப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் புதிய மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி பாருங்கள், நிறைய பேர் வந்து கர்த்தர் நிறைய விதமாக அவங்களுக்கு எச்சரிச்சிட்டு இருப்பார், நீ வந்து இதை செய்யாத இதை செய்யாத அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. கீழ்ப்படியாததுனால நிறைய விதமான பிரச்சனைகள் அவங்க ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பாருங்கள், நம்ம பார்த்தோன்னா வேத வசனத்தில் கூட நம்ம பார்க்கலாம். 1வது சாமுவேலில் நம்ம பார்த்தோம்னா 13வது அதிகாரம் 9 வசனம் அந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். பாருங்கள், சவுல் வந்து என்ன பண்ணுவார்னா, பிலிப்சீரோட ஃபைட் பண்ணதுக்கப்புறம் அந்த யுத்தம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து கர்த்தர் என்ன சொல்லுவார்னா, அங்கே நீ கொண்டு வர அந்த சாமான் எல்லாத்தையுமே, அது பொருட்களாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நீ வந்து நெருப்பில் அதை எரிச்சிடுன்னு சொல்லி சொல்லுவார். பாருங்க, ஆனால் இவர் என்ன பண்ணுவார், அதை எரிக்காமல் என்ன பண்ணுவார், சில பொருட்களை எடுத்து ஒளிச்சு வச்சிருவார். நல்ல நல்லா இருக்கிற பொருளாக, ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியானதாக, நல்ல வேல்யூபிளாக இருக்கிறது எல்லாத்தையுமே கொண்டு அவர் ஒளிச்சு வச்சிடுவார். அதுவும் இல்லாமல் அவர் ஒளிச்சு வச்சது மட்டும் இல்லாமல் அது ஆக்சுவலி தீர்க்கதரிசர் வந்து தான் அந்த இடத்துல வந்து அந்த பலியை கொடுப்பாரு. ஆனால் இவர் அவர் வரத்துக்கு லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இவரே அதை பலியை கொடுத்துருவாரு. பாருங்க, இவர் என்னன்னா கர்த்தர் என்ன சொன்னாரோ அதுக்கு அவர் கீழ்ப்படியாமல் இவர் சொந்தமாக இவரோட முடிவை எடுத்துட்டு இவர் பண்ணுறதுனால பாருங்க இவர் ஆசீர்வாதத்தை இழந்து போயிட்டாரு. ஆமாம், அப்போ சாமுவேல் வந்து என்ன சொல்லுவாருன்னா, நீ என்ன பண்ணியிருக்க, நீ கர்த்தருக்கு விருத்தமாக நீ ஏன் பண்ணன்னு சொல்லி அந்த இடத்துல கேட்பாரு. ஆமாம், இன்றைக்கி நம்ம கூட நிறைய விஷயங்களை நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தர் வந்து நமக்கு டைரெக்டாக வந்து சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம வேத புஸ்தகத்தை நம்ம படிக்கிறப்பவே நம்ம பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் கர்த்தர் நம்மளோட பேசுவார். அந்த பேசுகிறப்ப நம்ம எங்கெல்லாம் மாறணும், எங்கெல்லாம் நம்மளை நம்ம திருத்திக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல நிறைய இடத்துல எழுதியிருக்கும். அதை படிக்கிறப்பெல்லாம் நமக்கு தோணும், ஐயோ இது நம்ம படிக்கிறோம் இல்லையா, இந்த இடத்துல நான் தப்பு பண்ணுறேன், ஆமாம் இந்த வார்த்தை என்கிட்ட தான் கர்த்தர் பேசுகிறாரு, இந்த வார்த்தை என்கிட்ட தான் பேசுகிறாருன்னு சொல்லி நமக்கு தோன்றப்போ அந்த தவறை நம்ம என்ன செய்யணும், உடனே நம்ம திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை முயற்சி பண்ணாமல் அதுக்கு கீழ்ப்படியாமல் நம்ம என்ன செய்வோம்னா, பைபிள் தானே படிச்சிட்டோம், ஒரு நாவல் படிக்கிற மாதிரி, ஒரு ஸ்கூல் சப்ஜெக்ட் படிக்கிற மாதிரி நம்ம படிக்காமல் அதை ஆவியோடு நம்ம படிக்கிறப்போ கண்டிப்பாக கர்த்தர் நம்மக்கிட்ட பேசுவார் இல்லையா? அந்த பேசுகிறப்போ அதே மாதிரி நம்ம கீழ்ப்படிஞ்சு நடந்துக்கணும். நடந்தப்போ கண்டிப்பாக நமக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்கள், நம்ம பார்த்தோன்னா 2வது நாளகத்தில் கூட பாருங்கள், அமத்தியா வந்து என்ன பண்ணுவார், போய் அந்த ஃபைட் பண்ணிட்டு வரப்போ அங்கே இருக்கிற அந்த தேவதைகளெல்லாம் கொண்டு வந்துட்டு அவங்களோட வந்து அந்த தேவதைகளுக்கு என்ன பண்ணுவாங்க, அவர் பூஜை பண்ணுவாராம். அப்போ வந்து தீர்க்கதரிசி வந்து நீ என்ன பண்ற, நீ பண்றது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ நீ உயிரோடு இருக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி அவரை மிரட்டுவாராம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் நம்ம கீழ்ப்படியாமல் போயிட்டுருக்கோம். அது வரைக்கும் கர்த்தர் அவரை ஆசீர்வதிச்சாரு, நீ ஃபைட் பண்ணு, நான் உனக்கு வெற்றியை கொடுக்குறேன், இஸ்ரவேல் மக்கள் தேவையில்லை, இவ்வளவு சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல இவ்வளவு அவர் சொல்லி எல்லாமே பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த இடத்துல பாருங்க, அவர் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அந்த தீர்க்கதரிசியை வந்து அவர் மிரட்டுறாராம். பார்த்தீங்களா? ஆனால் அமதியா ஆகட்டும் இல்லை சவுல் ஆகட்டும் நின்னாங்களாங்க எங்கேயாவது? நிற்கவே நிற்கலை. ஆனால் பாருங்கள், தாவீது மகாராஜா கூட நம்ம பார்த்தோம்னா 2வது சாமுவேலில் 12வது அதிகாரத்தில் நம்ம பார்க்கலாம். அவர் தப்பு பண்ணார். தப்பு பண்ண உடனே நாத்தான் வந்தப்போ பாருங்க, நாத்தான் தீர்க்கதரிசி வந்தப்போ அவர் என்ன சொல்லுவாருன்னா, நீ பண்ணது தப்புன்னு சொல்லி ஒரு சின்ன கதை சொல்லுவார். இந்த ஆட்டுக்குட்டி கதை சொன்னார். ஆட்டுக்குட்டி கதை சொன்ன உடனே அவருக்கு புரிஞ்சு போய் உடனே அவர் என்ன பண்ணாராம், அவர் சட்டைகளை கிழிச்சுக்கிட்டு உபவாசத்துக்கு போயிட்டாராங்க. மன்னிப்பு கேட்டாராங்க கர்த்தர்கிட்ட. கீழே விழுந்து அழுது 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 மன்னிப்பு கேட்டாராங்க. ஆனால் அமத்தியா ஆகட்டும் சவுல் ஆகட்டும் இவங்க ரெண்டு பேருமே எந்த இடத்துலையுமே போய் உபவாசம் பண்ணதாகவோ இல்லைன்னா வந்து அவங்க அழுது அழுது கர்த்தர்கிட்ட மன்னிப்பு கேட்டதாகவோ எங்கேயுமே எழுதலை. பாருங்க, எப்போ நம்ம தப்பு பண்ணுறோன்றது நம்மக்கிட்ட தெரிஞ்சுதோ அதை நம்ம மாற்றிக்கணும்னா கண்டிப்பாக கர்த்தருடைய சந்நிதிக்குள்ளே போயிட்டு நம்ம அவர் பாதத்தை பிடிச்சிக்கிட்டு நம்ம அவரை கெஞ்சணும்னா கண்டிப்பாக நம்ம பாவங்கள்லேருந்து நம்மளை விடுவிப்பார், நம்மளை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கி ஒருவேளை நீங்கள் கூட ஒருவேளை அந்த மாதிரி நிலைமையில இருக்கீங்களோ என்னமோ, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காக தான் இந்த வார்த்தைகள் உங்களுக்கு சொல்கிறாரு. பாருங்க, நம்ம பார்த்தோன்னா கர்த்தரை வந்து சிலுவை போட்டப்போ ரெண்டு பேரை வந்து திருடர்களை வந்து இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் சொல்லி அவங்க சிலுவை போடுவாங்க. பாருங்க, அந்த சமயத்தில் கர்த்தர் உண்மையானவர், அவர் சத்தியமானவர் சொல்லி அங்கே இருக்கிற ஒரு திருடனுக்கு உடனே அவர் புரிஞ்சிடுச்சு. உடனே அவர் என்ன செய்யறாரு, அவருக்கு கீழ்ப்படிஞ்சிட்டு, ஐயா நீ இன்னைக்கு பரதேசிக்கு போகிறப்போ என்ன கூட பரதேசியில் ஞாபகம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே கர்த்தர் வந்து என்ன செய்யறாரு அந்த இடத்துல, உடனே கூட அவரை நீ என் கூடவே இன்னைக்கு இருப்ப அப்படின்னு சொல்லி வார்த்தை கொடுத்துட்றாரு. அதே மாதிரி இங்கே பாருங்க, இன்னொருத்தர் கூட அங்கே தான் இருக்காரு. அந்த இன்னொரு திருடன் கூட ஏன் அவர் வந்து அவர் கீழ்ப்படியலை? ரெண்டு பேருமே கர்த்தர் பக்கத்துல தான் இருக்காங்க. ஆனால் பாருங்க, ஒருத்தர் கீழ்ப்படிஞ்சாரு, ஒருத்தர் கீழ்ப்படியாமல் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சா கர்த்தர் நம்மள என்ன பண்ணுவார்னா உயர்த்து வராங்க. ஆமாம், நம்மளை வந்து நம்ம எப்போ அவர் கீழ்ப்படிகிறோமோ அப்போ நம்ம தேவதூதர்கள் எதிரில் வந்து இவன் என்னுடைய பிள்ளை, என்னுடைய மகள், என்னுடைய மகள்னு சொல்லி அவர் சொல்லுவாராம். நம்ம அவருக்கு கீழ்ப்படியலைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் நம்ம வந்து இவ என்னுடைய மகளோ இல்லை இவனுடைய மகனோன்னு சொல்ல மாட்டாராம். பாருங்க, அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் பெரிய பெரிய சபைகளில் சுசேஷனம் சொன்னாலும் சரி, இல்லைன்னா தான தர்மங்கள் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து அற்புதங்கள் பண்ணாலும் சரி, என்னுடைய நாமத்தில் நான் உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுவேன். நீ என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கியா, நீ யாரோ எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவேன்னு சொல்கிறாரு. ஆமாம், இன்னைக்கு நம்ம அற்புதம் பண்ண தேவையில்லை, நிறைய பேருக்கு போய் சுசேஷனம் சொல்ல தேவையில்லை.
நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சோன்னா போதுங்க, கண்டிப்பாக நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம். அவர் வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியாமல் நம்ம உலகத்தில் எவ்வளோ எவ்வளோ பெரிய காரியங்கள் பண்ணாலும் சரி, எவ்வளோ பெரிய அற்புதங்கள் பண்ணாலும் சரி, எல்லாமே வேஸ்டாங்க. அவருடைய வார்த்தைக்கு நம்ம எப்போ கீழ்ப்படிகிறோமோ அப்போ தான் நமக்கு ஆசீர்வாதம். கர்த்தர் தான் சொல்கிறாரு, இன்னைக்கு நீ என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிறியா, கண்டிப்பாக நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறாரு. ஹல்லேலூயா. ஜெபிச்சுக்கலாமா? ஸ்தோத்திரம் தேவனே ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஐயா. பரிசுத்த ஆவியானவரே நன்றி பிதாவே தேவனே. ஆமாம் ஐயா, நாங்கள் ஒருவேளை எங்கேயாவது தவறு பண்ணி ஏசப்பா உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்குமோ என்னமோ ஐயா, கீழ்ப்படிஞ்சு வாழ்றதுக்கு எங்களுக்கு கிருபையை கொடுங்க தேவனே. ஐயா, எங்களை நீங்கள் தள்ளி விட்டுறாதீங்க ஐயா. ஐயா, எங்கள் பாவங்களை மன்னிச்சு ஐயா, தாவீது மகாராஜாவை ஆசீர்வதிச்சிங்க, எங்களை கூட ஆசீர்வதிங்க தேவனே. ஐயா, நாங்களும் உங்கள் பிள்ளைங்க தான் ஏசப்பா. எங்களுக்கு புரியலை, எங்களுக்கு தெரியலை, அதை நீங்கள் எங்களுக்கு விளக்கி காட்டி எங்களை முன்னுக்கு கொண்டு போங்க தேவனே ஏசப்பா. முன்னுக்கு நடத்துங்க தேவனே ஏசப்பா. உங்கள் ஆசீர்வாதத்தோட உங்கள் கிருபையால் எங்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி தேவனே. ஆமென்.